Tamil Nadu முழுக்க SIR பணி ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. எஸ்ஐஆரை பொறுத்தளவுல ஒரு சைட்ல எஸ்ஐஆருக்கு எதிரான வாதங்களும் முன்வைக்கப்படுது, இன்னொரு சைட்ல எஸ்ஐஆருக்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எஸ்ஐஆர் சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் நம்முடன் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக நம்ம தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று தொடர்ந்து பெரிய ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு பெரிய நன்றிகள். இந்த ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு யாருமே வந்து எதிரிகள் கிடையாது, கொள்கை எதிரி, அரசியல் எதிரியை தாண்டி மற்றபடி யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது. அப்படி பார்த்தா திமுக கூட எங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில எதிரி கிடையாது அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுகவை நாங்க பெரிய எதிரியாலாம் பார்க்கல அப்படின்றதெல்லாம் அந்த பேட்டியில அவரு பேசியிருக்காரு. ஸோ எப்படி பாக்குறீங்க? அதிமுகவை கொஞ்சம் சாஃப்டா தவெக அணுகுறாங்களா எப்படி?
கண்டிப்பா தவெகவுக்கு யாருமே எதிரி கிடையாது. திமுக, அதிமுக, பாஜக யாருமே எதிரி கிடையாது. தவெகவுக்கு எதிரி யாருன்னு பார்த்தோம்னா தவெக கட்சிக்காரங்க தான். இதுக்கு முன்னாடி தவெகவுக்கு வந்த மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு பாருங்க, அது யாரால வந்தது? தாவேக்கா காரங்கனாலதான் அதுவுமே வந்தது. 41 பேர் இறந்து அவங்களே பிரச்சனையில போய் மாட்டினாங்க.
சதி இல்லையா? அதுல
சதி இருக்கலாம், அது நமக்கு தெரியல. ஆனா மெயினான பிரச்சனை அவங்க கிட்ட தான். ஒரு 80% ப்ராப்ளம் அவங்க கிட்ட தான். அதனால கரெக்ட் தான், தவெகவுக்கு எதிரிகள்னு யாருமே கிடையாது, வெளியில யாருமே கிடையாது. உள்ளுக்குள்ள அவங்களா அவங்களுக்கு எதிரியா இருந்துக்கிறது தான் அங்க பிரச்சனை. ரெண்டாவது, இப்ப ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க இந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. என்னன்னா, இப்ப அதிமுக பலவீனமா இருக்கு அப்படின்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள்ல அவங்க ஈடுபட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் பண்ணும்போது ரெண்டு நடக்குது. ஒண்ணு, அதிமுக வீக்கா இருக்குன்ற சிக்னலையும் அவர் கொடுக்குறாரு இல்லையா? அதிமுக ஒன்னும் எங்களுக்கு எதிரான ஒரு கட்சி, அந்த இடத்துல ஒன்றும் அவங்க இல்லை அப்படின்ற ஒரு மெசேஜை கொடுக்குறாரு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படி ஒண்ணு பேசியாச்சுன்னா கூட்டணி குறித்த பேச்சுகளும் வர ஆரம்பிச்சிடும். ரைட், இப்ப ஆதவ் அர்ஜுனா அதிமுகவை ஒரு எதிரியா பார்க்கல அப்படின்னா கூட்டணிக்கு தயாரா இருக்காங்களா, பேக்ரவுண்ட்ல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்களும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கும் அது வழிவகை செய்யும். ஒரு வகையா TVK வை லைம் லைட்லயே வச்சுட்டு இருப்பாங்க. அதை தாண்டி இதுக்கு எந்த முக்கியத்துவமும் இருக்கான்னு எனக்கு தெரியல. இப்ப அதை ஒரிஜினா பேசினார்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதுல ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. எங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது, கொள்கை எதிரி, அப்புறம் அரசியல் எதிரி, இதெல்லாம் இது அன்னைக்கு Vijay பேசிட்டார், கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பேசிட்டார். அது அபத்தமான பேச்சுன்றதை நிறைய பேர் தெளிவா சொல்லிட்டாங்க.
கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி வேறையா இருக்க முடியுமா? உங்களோட கொள்கை எதிரி அரசியல் எதிரியா தானே இருப்பாரு. அது எப்படி அரசியல் எதிரி வேற கொள்கை எதிரி வேறையா எப்படி இருக்க முடியும்? பட் இருந்தாலும் தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இப்பயும் சொல்றாங்க. சோ ரைட்டு, Vijay அன்னைக்கு தப்பா பேசிட்டாரு, ஏதோ புரிதல் இல்லாம பேசிட்டாரு, நிறைய விமர்சனங்கள்லாம் வருது, அப்ப அதை சரி பண்ணிக்கலாம்ல. இது அபத்தமான வாதம் இல்ல. கொள்கை எதிரி வேற அரசியல் எதிரி வேறையா இருக்க முடியுமா என்ன? BJP எங்களோட கொள்கை எதிரி, திமுக எங்களோட அரசியல் எதிரி. அப்ப நீங்க திமுகவோட திராவிடத்தை முழுமையா ஏத்துக்கிறீங்களா? பாஜகவோட ஹிந்துத்துவா கொள்கையை முழுமையா ஏத்துக்கிறீங்களா? சோ ஒருத்தவங்களுக்கு அரசியல் எதிரியா இருக்கானாலே கொள்கை ரீதியாகவும் அவன் உங்களுக்கு எதிரி தான். அதை போய் திரும்பவும் அதை சொல்றீங்க. சரி, அதை சொல்றீங்க, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கூட குழப்புறீங்க. திமுகவும் எங்களுக்கு எதிரிலாம் கிடையாது.
தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு
தனிப்பட்ட முறையில யாருமே யாரும் எதிரியாலாம் கிடையாது. நீங்க அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. திமுக உங்களுக்கு எதிரான ஒரு கட்சினா ஓப்பனா சொல்லுங்க, ஆமா திமுகவை நாங்க எதிர்க்கிறோம், திமுகவால தான் பிரச்சனைகள் வருது, எதுக்கு இந்த மாதிரிலாம் மழுப்பிட்டுலாம் பேசிட்டு இருக்கணும். ஸோ அதனால ஓவராலா அவங்க பேசக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இஷ்யூஸ் எதுவும் ஒண்ணு கூட டச் பண்ணல. கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, திமுக அதிமுக இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு ஆண்டுட்டு இருக்காங்களே தவிர இஷ்யூஸ் எதுவுமே கையில் எடுக்கல. இப்படி எதையாவது குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்குது. இப்ப ஆதவ நான் சொன்ன அந்த விஷயங்களை வச்சு நம்ம டிஸ்கஸ் கூட பண்ண முடியாது.
இல்ல, அவரு இன்னொரு விஷயம் சொல்றாரு, கொள்கை எதிரி அப்படின்றத அவங்க உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க எல்லா இடத்துலயும், பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேட்டியில இன்னொரு விஷயம் சொல்றாரு, அதிமுக எங்களுக்கு எதிரியே கிடையாது, நாங்க அவங்களை எதிரியெல்லாம் பார்க்கல அப்படின்றத சொல்றாரு. சோ இதை வச்சு பார்க்கும்பொழுது பாஜக இல்லை அப்படின்னா அதிமுகவோடு போறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல வராங்களா? எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
இப்ப கவுண்டமணி ஒரு படத்துல அவரோட செலவு பெட்டி தூக்கி எரிஞ்சிருவார்ல குளத்துல, அவசரப்பட்டு எரிஞ்சிருவார்ல, அந்த லாட்ரி சீட்டை பாக்குறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு எரிஞ்சிருவார்ல, அந்த மாதிரியான கதை தான் ஆகும்.
ஆமா,
TVK வை நம்பி அதிமுக பாஜக கூட்டணியை உடைச்சுக்கிட்டாங்கன்னா அந்த மாதிரியான கதை தான் ஆகும். இவங்களை நம்பி எதுவும் பண்ண முடியாது. பாஜகவோட அதிமுக வைத்திருக்கக்கூடிய இந்த அலையன்ஸ் வந்து என்ன கேட்டா அது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் தான். பாஜக தமிழ்நாட்டுக்கு நல்லதா, பாஜகவோட சித்தாந்தம் கரெக்டா, இதெல்லாம் கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா நான் அதிமுகவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறேன். அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சி இந்த எலெக்ஷன்ல பெர்ஃபார்ம் பண்ணும். பெர்ஃபார்ம் பண்ணணும்னா பாஜகவோட தேர்தல் கூட்டணியை வைக்கிறது நல்லதா கெட்டதா? அந்த கேள்விக்கான விடை நல்லது. அதிமுகவுக்கு அது நல்லது. ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஏற்கனவே உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் போயாச்சு. இப்ப நீங்க பிஜேபியோட தான் அலையன்ஸ்ல இருக்கீங்க. சோ நாளைக்கு நீங்க பிஜேபியோட அலையன்ஸை முறித்தாலும் மைனாரிட்டி ஓட்ஸ் எப்படியும் உங்களுக்கு உள்ள வராது. அதனால பாஜக உள்ள வருவதால உங்களுக்கு பெரிய இழப்பதும் கிடையாது.
மினிமம் உங்களுக்கு 5% ஓட்ஸ் பாஜக வழியா உங்களுக்கு உள்ள வரும். ரெண்டாவது, பாஜகவுக்கு Media ல ஓரளவுக்கு ஒரு நாய்ஸை கிரியேட் பண்ற கெப்பாசிட்டி இருக்கு, சென்ட்ரல்ல உங்களுக்கு பவர் இருக்கு, அதெல்லாமே உங்களுக்கு அட்வான்டேஜா யூஸ் ஆகும். TVK வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பாஜகவை நம்ம கழட்டி விட்டாச்சுன்னா TVK உள்ள வந்துருவாங்கன்ற இந்த இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி நீங்க பாஜகவை கழட்டி விட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி செலவு பெட்டி கதை தான். அதுக்கப்புறம் இவங்களை நம்பி நீங்க அந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியாது, அவங்க பண்ணவும் மாட்டாங்க. அவ்வளவு அப்பாவிகள்லாம் அவங்க கிடையாது. அதிமுகவும் ஷ்ரூடா தான் இருப்பாங்க, அந்த விஷயம்லாம் கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அப்புறம் முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, என்ன பெரிய கொள்கை எதிரி, எந்த கொள்கையில எல்லாம் பெரிய மாறுபாடு உங்களுக்கு? பாஜக ஒரு கட்சி, ரைட்? இப்ப நம்ம Tamil தேசியம் பேசுறோம். ஸோ கொள்கையில வேறுபாடு இருக்கு. நம்ம ஒரு வீடியோ கூட போட்டோம். Tamil தேசியம், திராவிடம், இந்திய தேசியம், இந்துத்துவ தேசியம் எல்லாத்தையும் நம்ம பேசணும். அப்ப நமக்கு தெரியுது எங்க முரண் இருக்குன்னு தெரியுது. இப்ப இவங்களோட ஐடியாலஜி என்ன, இவங்களுக்கு என்ன பெரிய பாஜக கிட்ட என்ன பெரிய கொள்கை முரண் இருக்கு, என்ன பெரிய அரசியல் முரண் இருக்கு? ஒரு அரசியல் முரணும் கிடையாது, ஒரு கொள்கை முரணும் கிடையாது. அவங்களுக்கு தான் அரசியலே இல்லையே. அதெல்லாம் அரசியல் இருக்கிற கட்சிக்கு தான். அரசியலே இல்லாத ஒரு கட்சிக்கு பாஜகவோட என்ன பெரிய கொள்கை முரண்? அப்படி உங்களுக்கு அதிமுகவோட கூட்டணி வைக்க விருப்பம் இருந்தா வாங்க. என்ன உங்க கட்சிக்காரங்களாம் கோச்சுக்க போறாங்களா என்ன? எல்லாம் அப்படியே கொள்கை பிடிப்புள்ள தோழர்கள் எல்லாம் கோவப்பட்டு வெளில போயிருவாங்களா கட்சியை விட்டு? இல்லாட்டி Vijay க்கு வேற ஏதாவது சிக்கல் வருமா? அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்ன்ற விருப்பம் இருந்தா வந்து சேர்ந்துட்டு போங்க. என்னமோ பெரிய ஒரு இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பழைய காலங்கள்லாம் பயங்கரமான டிபேட்லாம் நடக்கும். அப்படியே ஒரு அரசியல் முடிவு எடுக்கணும்னா அப்படியே பயங்கரமா மண்டை பிச்சுக்கிற மாதிரியான ஏகப்பட்ட தியரிட்டிக்கல் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் தான் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அப்படிலாம் இங்க ஒண்ணும் கிடையாது. அங்க பொலிட் பியூரோ இருக்கும், சிசி இருக்கும், அதுக்கப்புறம் லோக்கல் லெவல்ல தொண்டர்களும் பயங்கரமா விவாதங்கள்லாம் பண்ணுவாங்க. நம்ம தலைவர் எடுத்த இந்த ஸ்டாண்டு தப்பு, இப்படி எடுத்துடக்கூடாது, வரலாற்று ரீதியா நம்ம பல பல ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கோம், இது வரலாற்று ரீதியான முக்கியமான முடிவு அப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. உங்க தொண்டர்கள் யாராவது கோச்சுக்க போறாங்களா நீங்க பாஜகவோட அலைன்ஸ் வைக்கிறதால? யாரும் எதுவும் கோச்சுக்க போறது கிடையாது. இப்ப பேச்சாளர்கள்லாம் அதுவும் கரெக்ட் தான் சொல்லி பேச போறாங்க. இப்ப பேச்சாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, Vijay ஒண்ணு செய்வாரு, அவர் செய்யாத ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு இண்டிபெண்டான வியூஸ் அண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்காது.
இல்ல, எந்த கட்சியிலுமே அது இருக்க முடியாது. இல்ல, தலைவர் சொல்றது தானே கட்சியினுடைய நிலைப்பாடா இருக்க முடியும்.
அப்படின்னு கிடையாதுங்க. நீ கட்சி விட்டு வெளில போலாம். நீங்க ஒரு தலைவர் பண்ற எல்லாத்துக்கும் தலையாட்டணும்லாம் அவசியம் கிடையாது. 41 பேர் இறக்குறாங்க, கட்சி செயல்படாம இருக்கு, தலைவர் வெளில வராம இருக்காரு, அதை நீங்க ஜஸ்டிஃபை பண்ணி பேசணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்ணி பேசணும்னு அவசியமே இல்லை. ரெண்டாவது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்போது சாதாரண கட்சிகள்ல தலைவர் சும்மா பிடிச்சதெல்லாம் பேசிட முடியாது. தொண்டர்களோட அழுத்தம் மேல இருக்கும். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்குன்னா Seeman அவருக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணிட முடியாது. அதே மாதிரிதான் ADMK வும், அதே மாதிரிதான் DMK வும். தொண்டர்கள் ஏன்னா கீழே ஆக்டிவா இருப்பாங்க. தலைவர் ஏதாவது பேசினா தொண்டர்களுக்கு தான் பாதிப்பு ஃபர்ஸ்ட் வரும்.
ஓகே. இன்னைக்கு சின்ன தப்பு பண்ணிட்டாரு Vijay, ஆனா நாளைக்கு வரக்கூடிய நன்மை நினைத்து அவங்க இன்னைக்கு கட்சியில இருக்கலாம்ல. ஆட்சியை பிடிச்சி
சின்ன தப்பு பண்ணும்போது தான் நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும். நம்ம சின்ன சின்ன தப்புகள்லாம் பண்ணும்போதே நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த சின்ன தப்புகளெல்லாம் கரெக்டா கவனமா கவனிச்சிருந்தாங்கன்னா பெரிய தப்பு நடந்திருக்காது கரூர்ல. சின்ன தப்புகள் தான் முக்கியம். நம்ம ஹியூமன் பீயிங்ஸும் அப்படிதான். இப்ப நான் ஒருத்தன் இருக்கேன்னா சில நேரங்களில் சின்ன சின்ன தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதை கேர்ஃபுல்லா பார்த்து அதை வார்ன் பண்ணணும். அப்படி பண்ணலன்னா நாளைக்கு நான் பெரிய தப்பா பண்ணுவேன். ஸோ அதனால இவங்களை பொறுத்தளவுல இவங்க சொல்ற காரணங்கள்லாம் எனக்கு ஒன்றும் ப்ராக்டிக்கலா படலை. உங்களுக்கு அதிமுகவோட போய் சேரணும்னா போய் சேர்ந்துக்கலாம், எந்த தடையுமே கிடையாது. அதுக்கு பாஜக கூட்டணியை விட்டு வெளியே போகணும், கூட்டணியை விட்டு வெளியே போனாதான் நாங்க வந்து சேர்றதுக்கான அந்த விஷயங்கள்லாம் யோசிப்போம், அப்படிலாம் ஒன்றும் தேவை கிடையாது. இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்டு அதிமுக ஏதாவது கூட்டணிலாம் உடைச்சாங்கன்னா அதிமுகவுக்கு தான் டேஞ்சர். அது
ஏற்கனவே ஆதரவு கொடுத்து நோஸ் கட்டு வாங்கினாங்க.
ஆமா, ஆதரவு கொடுத்து ஏற்கனவே ஒரு பிரயோஜனம் கிடையாது. அது தவெகவுக்கு பலம் செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் போயிருக்கு. அந்த பிரச்சனை வரும்போது தவெகவை விட்டுருந்துருக்கணும். ஆக்சுவலா அங்க தவெக பக்கம் தான் தவறு இருக்கு, பெரிய தவறு அவங்க சைட்லயும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க வழிய போய் அவங்கனாலேயே அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்க முடியல, நீங்க போய் அவங்கள டிஃபெண்ட் பண்றீங்க. சோ அதனால இப்ப என்ன பண்ணிருக்கீங்க, உங்க எதிரிய காப்பாத்தி விட்டுருக்கீங்க, உங்க ஓட்டை உடைக்கக்கூடிய ஒருத்தரை காப்பாத்தி விட்டுருக்கீங்க. இவங்க பேச்சை கேட்டு அலைன்ஸ் எல்லாம் உடைச்சா அது பெரிய பின்னடைவு தான் ஏற்படுத்தும். அது பண்ண மாட்டாங்க கண்டிப்பா. பாஜகவோட அலைன்ஸை பிரேக் பண்ண மாட்டாங்க. பாஜகவோட தேவை இருக்கு. அதிமுக ஒன்றும் விவரம் தெரியாத கட்சி கிடையாது. பாஜகவோட தேவை இருக்கிறதால தான் அந்த அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அந்த ஓட்ஸ் வேணும் அவங்களுக்கு.
இன்னொரு செய்தியும் இன்னைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, sengottaiyan அவர்கள் அதிமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்து அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ விரைவில் அங்கிருந்து அவங்கள தவெகவுக்கு கூட்டு வர பணிகள்ல sengottaiyan அவர்கள் ஈடுபட இருக்காரு அப்படின்னா வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா? sengottaiyan அவர்கள் நம்பி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் இங்க வருவாங்களா, எப்படி பாக்குறீங்க?
இப்ப நான் எப்படி பாக்குறேன்னா, முக்கியமான புள்ளிகள், முக்கியமான மாஜிக்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, முக்கியமான அதிமுக அரசியல்வாதிகள்லாம் வரமாட்டாங்க. முக்கியம்ன்ற வார்த்தை காட்டக்கூடிய விஷயம் என்ன, இன்னைக்கு ஆக்டிவா அவரு பொலிட்டிக்ஸ்ல ஈடுபட்டு இருக்காரு, அவருக்கு அதிமுகல ஒரு ரோல் இருக்கு, அவங்க தானே முக்கியமான ஆளா இருக்க முடியும். அதிமுகவுக்கு இன்னைக்கு முக்கியமான ஆள்னா பிஸியா இருக்கவங்க தான் முக்கியமான ஆளா இருக்க முடியும். இப்ப சிலவங்களை ஓரங்கட்டி வச்சிருப்பாங்க, அவங்கள எதுவும் செய்ய விடாம பேரலைஸ் பண்ணி ஓரங்கட்டி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ரோலும் இருக்காது. அவங்கள நீங்க அட்ராக்ட் பண்ணலாம். நான் ஏன் அதை சொல்றேன்னா, நீங்க ஆக்டிவான ஒரு பொலிட்டிஷியன் அங்கிருந்து நீங்க இழுக்கிறீங்கன்னா உங்களால அந்த பொலிட்டிஷியன் அகாமடேட் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். செந்தில் பாலாஜிய உள்ள கொண்டு வராங்க திமுகவுக்குள்ள, அகாமடேட் பண்றாங்க. ஏன்னா இந்த கட்சியிலயும் ஸ்பேஸ் இருக்கு, அந்த கட்சியிலயும் ஸ்பேஸ் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியனை கூப்பிட்டு உள்ள கொண்டு வந்தா அகாமடேட் பண்ண முடியுது. இங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன்ல. சோ அது நடக்குது.
ஆனா நீங்க அதை செய்யணும்னா உங்ககிட்ட ஒரு ப்ராப்பரான பார்ட்டி இருக்கணும். அதனால ஆக்டிவ் பொலிட்டீஷியனை உள்ள கொண்டு வர முடியாது. இப்ப டிவிகேவுக்குள்ள ஒரு பொலிட்டீஷியன் வராருன்னா அவரு ஓரளவுக்கு ஓரம் கட்டப்பட்டு இனி பெரிய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இல்ல அப்படின்ற ஆட்களை தான் நீங்க டிவிகேவுக்குள்ள கொண்டு வர முடியும்.
கிட்டத்தட்ட sengottaiyan அவர்களுடைய நிலை வந்தா இங்க வரலாம்,
ஏறக்குறைய அதுதான் sengottaiyan அவர்களும் ஏறக்குறைய இது ரிட்டையர்மெண்ட் மாதிரி தான் அவருக்கு. ஸோ அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லாதனாலதான் அவர் இங்க வரார். இந்த விஷயத்த TVK ஏன் பண்றாங்க? டிவிகேவுக்கு ஆக்டிவ் பொலிட்டிஷியன் உள்ள வந்து ஆக்டிவா இருப்பாரு, யூஸ் இருக்கு. பட் இந்த மாதிரி ஓரங்கட்டப்பட்டவர்களை உள்ள கூட்டு வரதால TVK என்ன லாபம் இருக்கு?
ஒரு நரேட்டிவ் செட் பண்ணலாம்.
எக்ஸாக்ட்லி. ஸோ Media ல நீங்க கேம்பெயின் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். Media ல அதிமுக வீக் ஆகிட்டே இருக்கு, அதிமுக அவர் வந்துட்டாரு, அதிமுக இருந்து இவர் வந்துட்டாரு. ஆக்சுவலா அவங்க ஓரங்கட்டப்பட்டவர்களா இருப்பாங்க, அவங்களுக்கு பெரிய ரோல் ஏற்கனவே இருக்காது. பட் ஏதாவது ஒரு பெயரை சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். நீங்க டிவியில பாத்தீங்கன்னா எடுத்துருவாங்க. இப்பவே செங்கோட்டையனை வச்சு இன்னும் ஓட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. sengottaiyan இன்னும் விட்டப்பாடு இல்லை. அடுத்தது வாரத்துக்கு ஒருத்தர் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு வண்டி நகரும். திமுக அந்த வேலையை பண்ணாங்க. ரெகுலரா அதிமுக இருந்து ஒரு தலைவரை உள்ள கொண்டு வர்றது. அப்படி கொண்டு வரும்போது என்ன ஆகும்? இப்ப மைத்ரேயனுக்கு பெரிய ரோல் ஒன்றும் அதிமுக இல்ல, பட் இருந்தாலும் Media ல அதை டிஸ்கஸ் பண்றாங்க. அதே மாதிரிதான் sengottaiyan அவர்களும் அங்கிருந்து 2-3 பேரை உள்ள கொண்டு வந்து அவருக்கு பெரிய முக்கியத்துவம்லாம் ஒன்றும் இருக்காது. அவங்களோட வெளியேற்றத்தால அதிமுகவுக்கு ஒன்றும் பாதிப்பும் இருக்காது. ஆனா நீங்க Media ல அதை பேச வச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஆயிருச்சு, அதிமுக நிறைய பேர் அதிருப்தியில இருக்காங்க, எல்லாரும் கோவத்துல வெளியே வந்துகிட்டே இருக்காங்க, கேம்பே காலி ஆகுது. சோ இது நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே பேசிட்டு இருக்கோம்ல, டிவிகேவுக்கு 2 அரசியல். ஒண்ணு திமுக எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கிறது, ரெண்டாவது அதிமுகவை பலவீனப்படுத்துவது. அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறது, அதிமுகவோட முக்கியமான லீடர்ஸ் அபகரிக்கிறது, அதிமுக வீக்கா இருக்காங்கன்றதை பதிய வச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அது ரெண்டாவது வேலை. அந்த ரெண்டாவது வேலையை இந்த செயல்கள் மூலமா நீங்க நடத்தலாம். நாங்க ஒன்னும் அதிமுகவை பெரிய எதிரியாலாம் பார்க்கல. அதே மாதிரி அதிமுக கூடிய ஆட்கள்லாம் எங்க வராங்க, ஸோ பாருங்க நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம், அதிமுக வீக்கா இருக்கு, இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தலாம். அதுக்கு யூஸ் ஆகும். அதனாலதான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பட் TVK பொறுத்தளவுல ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்களால பண்ண முடியும். ஆக்சுவல் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. ஆக்சுவல் பாலிடிக்ஸ் பண்ணணும்னா அதுக்கு உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி வேணும். இப்ப இந்த ஆட்களெல்லாம் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, இதனால என்ன பிரயோஜனம் டிவிகேவுக்கு? அதை முதல்ல யோசிக்கணும்ல. டிவிகேவோட ஸ்ட்ரென்த் Vijay தான். எக்ஸ்ட்ரா ஒரு 4 ADMK லீடர்ஸ் இங்க வந்து சேர்றதால TVK ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி வந்து சேர்றவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ ஒரு பெரிய ஒரு எக்ஸ் மினிஸ்டர் வந்து சேர்றாருன்னு வச்சுப்போம். அந்த மினிஸ்டர் உள்ள வரதால Vijayயோட ஸ்டேச்சர் எலிவேட் ஆக போதா, Vijayயோட இமேஜ் இன்க்ரீஸ் ஆக போதா, Vijayயோட ரீச் இன்க்ரீஸ் ஆக போதா? எதுவுமே கிடையாது. ஸோ அதனால அங்கிருந்து ஒருத்தவங்களை கொண்டு வராங்கன்னா வெறும் பெர்செப்ஷன் பில்டிங் தான். அதிமுக வீக்கா இருக்குங்க, நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம். நான் சொல்றேன், திமுக இருக்க ஆட்களும் நிறைய பேர் வர விருப்பப்படுவாங்க டிவிகேவுக்கு, நிறைய பேர் வர விருப்பப்படுறாங்க. காங்கிரஸ் பார்ட்டியில இருக்கவங்க இங்க வர விருப்பப்படுவாங்க. ஏன் நீங்க அதை அலோவ் பண்ணல?
டோர் க்ளோஸ்டா இருக்கு TVKவுக்கு. ஆனா இப்ப ஸ்லைட்டா தேவையின் அடிப்படையில நீங்க செங்கோட்டையனை உள்ள விடுறீங்க. அதே மாதிரி தேவையின் அடிப்படையில ஃபியூச்சர்ல நீங்க இந்த மாதிரி ஆட்களையும் உள்ள விடலாம். உள்ள விடும்போது ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணலாம். ஸோ அதனால TVK நினைச்சாங்கன்னா திமுக இருந்து இங்க வர்றதுக்கு விருப்பப்படுவாங்க நிறைய பேர்.
ஓகே,
எல்லா கட்சியிலும் அதிருப்தியாளர்கள் இருக்காங்க.
அவங்களை கூப்பிட வாய்ப்பு இருக்கும்.
ஆமா, ஆனா இவங்க அலோவ் பண்றது இல்லை, யாரையும் உள்ள விடல, முடியல.
ஆப்ரேட் பண்ண முடியாது. ஓகே
பிளஸ் இவங்களுமே அதை விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நார்மலான ஒரு கட்சிக்குள்ள நார்மலா இன்னொரு கட்சியிலிருந்து ஒருத்தர் வராருன்னா உங்களுக்கு யூஸ் இருக்கும். அங்கிருந்து வெளியேறி இங்க ஒருத்தர் வராருன்னா ஏதோ ஒரு சின்ன யூஸ் ஆகுது இருக்கும். ஆனா TVKவுக்கு என்ன யூஸ் இருக்கு? ஏன்னா TVKன்ற அந்த கட்சி அந்த அமைப்பை சார்ந்து இல்ல, இண்டிவிஜுவலை சார்ந்து இருக்கு. Vijayன்ற இண்டிவிஜுவல் சார்ந்து இருக்கு. சோ இங்க 100 பேர் இவங்க உள்ள வந்தாலும் Vijay அது ஸ்ட்ரென்த்தனோ வீக்கனோ பண்ணாது. Vijayக்கு இருக்கிறது இருக்கிறது தான்.
ஓகே.
அதுதான் விஷயம். அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல SIR பணிகள் வேகமா நடந்துட்டு இருக்கு. SIR பொறுத்தளவுல ரெண்டு விதமான பார்வை இருக்கு. ஒரு சைட்ல SIRக்கு எதிராக பேசக்கூடிய விஷயமும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல SIR ஆதரிக்கிறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. சோ இப்ப SIR சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளும் பார்த்தோம்னா வந்துகிட்டே இருக்கு. இந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி விசிகாவுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் ஒரு செய்தித்தாளுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்பொழுது ஒரு கேள்வி கேட்கப்படுது, கூட்டணி ஆட்சி தொடர்பான ஒரு கேள்வி. அதற்கு அவர் சொல்றார், 2016லயே நாங்க வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் கூட்டணி ஆட்சி அப்படின்ற முழக்கத்தை முன் வச்சோம். ஸோ எங்ககிட்ட அந்த முழக்கமானது இருந்துகிட்டு இருக்கு. ஆனா சூழல் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு திமுக ஜெயிக்கிறாங்க அப்படின்னா தனி பெரும்பான்மையோடு ஜெயிக்கிறாங்க. அதிமுக ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் தனி பெரும்பான்மையோடு ஜெயிக்கிறாங்க. அப்படி நம்மளுடைய தயவே இல்லாம அவங்க ஜெயிக்கும் பொழுது கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எடுபடாது. அது எப்ப எடுபடுமோ அப்போ நாங்க அடுத்த மாதம் வைப்போம் அப்படின்னு வந்து சொல்றாரு. சோ கண்ணுக்கெட்டு தூரம் முறை கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இல்லையா தமிழ்நாட்டுல?
முதல்ல இப்ப நிஜமாவே உங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்ற எண்ணம் இருந்தா நீங்க இந்த மாதிரி பேச மாட்டீங்க. கூட்டணி ஆட்சிக்கான தேவை ஏன் இருக்குன்னு பேசுவீங்களே தவிர திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க லாஜிக்கலா நான் உண்மையா பார்க்கல.
இல்ல, அது லாஜிக்கலா உண்மைதானே? அது ஃபேக்சுவலா இல்ல
திமுகவுக்கு விசிகே தேவைங்க. அப்படி விசிகே தேவை இல்லைன்னா திமுக விசிகே வச்சிருக்க மாட்டாங்க, காங்கிரஸ் வச்சிருக்க மாட்டாங்க, கம்யூனிஸ்ட்ல வச்சிருக்க மாட்டாங்க, இந்த கட்சிகளை வச்சிருக்க மாட்டாங்க.
இல்ல விசிகேவுக்கும் அந்த தேவை இருக்குல்ல.
இருக்கு. அதனாலதான் கூட்டணி ஆட்சி வேணும்ன்றாங்க. நீங்க அந்த இடத்துக்கு இறங்கி வாங்க. சோ உங்களுக்கு இவங்களோட தேவை இருக்கிறதாலதான் நீ இந்த கட்சிகளெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்களுக்கு ஓவரா கிரெடிட் கொடுக்குறீங்க? எலெக்ஷனே இன்னும் வரல. எலெக்ஷன் வந்தாதான் யார் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு தெரியும். சோ நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த கட்சிகள் எல்லாம் கூப்பிடுறீங்க. அப்ப ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்ற விஷயத்த சம்பந்தப்பட்ட காரியம் கிடையாது. நீங்க ஜெயிக்கிறதுக்கே நான் தேவை.
அப்ப நீங்க எனக்கு அதிகாரத்தை நீங்க கொடுக்கணும். அப்படி ஜெயிக்கிறதுக்கு நான் தேவைன்னா தனியா போங்க. எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டணி? ஒரு சின்ன அலையன்ஸ்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வர மாதிரியான ஒரு செய்தி வந்தாலே உங்களுக்கு கோபம் வருது இல்ல? ஐயோ அது பெர்செப்ஷன்லாம் மாத்திடுவோம், நம்ம அலையன்ஸ் வந்து நல்லா இருக்கிற மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தணும், ஜெல்லா இருக்கிற மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்தணும், அதனால நமக்குள்ள சண்டை வர மாதிரியான நியூஸ் வெளில வந்துடக்கூடாது. கரெக்டா எவ்வளவு ஸ்மூத்தா எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண முயற்சி பண்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த கூட்டணியோட தேவை இருக்கு. அவங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்றதான் செகண்டரி, அது ஜெயிச்சாங்கன்னா பாத்துக்கலாம். ஆனா உங்களுக்கு இன்னைக்கு தேவை இருக்கு. அந்த தேவையின் அடிப்படையில விசிகேவோட சர்வீஸ் உங்களுக்கு வேணும்னா விசிகேவோட நீங்க பவரை ஷேர் பண்ணணும். நீங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு விசிகே ஹெல்ப் பண்ணுது. அப்ப அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பவரை ஷேர் பண்ணணும் விசிகேவோட. அது கம்யூனிஸ்டுக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கும் பொருந்தும், எம்டிஎம்கேவுக்கும் பொருந்தும். பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த சிறிய கட்சிகள் பார்த்தோம்னா அவங்களே அவங்க சிறுமைப்படுத்திக்கிறாங்க. நீங்க திமுகவோட பலத்தை பத்தி பேசுறதுக்காக நீங்க விசிகேல இல்ல, உங்க கட்சியோட பலத்தையும் உங்க கட்சியோட தேவை எப்படி திமுக இருக்குன்றதையும் பத்தி பேசுறதுதான் நீங்க இருக்கீங்க. நீங்க திமுக காரர் மாதிரி பேசக்கூடாது. திமுக எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்றத திமுக கட்சிக்காரங்க பேசுவாங்க. நாங்க இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், இன்னைக்கு அதுக்கான சூழல்லாம் இல்ல, நாங்க வீக் ஆனதுக்கு அப்புறம் நீங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. நீங்க எதுக்கு திமுக வக்காலத்து வாங்கிட்டு பேசுறீங்க? நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, இன்னைக்கும் பாருங்க எங்களை சார்ந்து தான் இருக்காங்க, நாங்க இல்லாம அவங்களால போக முடியாது, சோ அதனால எங்களுக்கு நீங்க அதிகாரத்துல பகிர்ந்து கொடுக்கணுன்றத அவங்க பேசணும். பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த சிறிய கட்சிகள் தொடர்ந்து அவங்களே சிறுமைப்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க செய்யக்கூடிய செயல்களும் பாத்தீங்கன்னா அவங்கள பலவீனப்படுத்தக்கூடிய செயல்களா இருக்கு. விசிகே அன்னைக்கு மகிழனோட பேசும்போது ஒரு டேட்டாலாம் நம்ம முன்வைக்கிறோம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அப்ப நேச்சுரலா விசிகேவோட செயல்பாடும் 2-3 மடங்கு அதிகமா இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறை அதிகமாகும் போது விசிகே நடத்தக்கூடிய போராட்டங்கள் அதிகமாகணும், விசிகே அரசு மேல போடக்கூடிய அழுத்தம் அதிகமாகணும், விசிகேவோட செயல்பாடு அதிகமாகும். ஆனா இங்க ரிவர்ஸா நடக்குது. இவங்க திமுகவுக்கு எதிராக அரசுக்கு எதிராக எந்த அழுத்தத்தையும் போட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஸ்மூத்தா அப்படியே குவயட்டா போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இவங்களே இவங்களை சிறுமைப்படுத்திக்கிட்டு இவங்களே இவங்களோட ஸ்பேஸையும் கம்மி பண்ணிக்கிறாங்க.
ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டிஸ்கஸே ஆக மாட்டேது, டிபேட்டே ஆக மாட்டேது. இப்படியான ஒரு விஷயம் வருது அப்படின்றதெல்லாம்.
எந்த விஷயம் சொல்றீங்க?
இந்த கூட்டணி ஆட்சி பத்தி பேசுறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய இஷ்யூவா ஆகவே மாட்டேது.
கரெக்ட்
அதிமுகக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றதான் டிபேட்டாவே இருக்குது.
கரெக்ட். நம்ம Media அதிமுக சென்டர்டு டிஸ்கஷன்ஸ் தான் விரும்புறாங்க. ஆனா இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக்சுவலா அதிகார பகிர்வுன்றது ரொம்ப அவசியம். இன்னைக்கு கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு 2% ஓட்டு இருக்குன்னு வச்சுப்போம், அது கம்மினே வச்சுப்போம். ஆனா அந்த 2% ஓட்டோட உதவியோட தான் நீங்க பவருக்கு வரீங்க. அப்ப அந்த 2%க்கு அதிகாரத்திலையும் ஒரு ஷேர் இருக்கணும்ல. நீங்க அதிகாரத்துல பகிர்ந்து கொடுக்க மறுக்கிறீங்கன்னா அந்த 2%க்கு அதிகாரத்துல எந்த ஷேருமே இல்லையே, இது நல்ல டெமோக்ராட்டிக் ப்ராசஸே இல்லையே. அப்ப திமுகவோட அந்த 30% ஓட்ஸுக்கு மட்டும்தானே பவர் ஷேர் ஆகுது, கிடைக்குது.
சோ இது பெரிய ஒரு தவறு இல்ல.
இன்னொரு பார்வை என்னன்னா, அந்த 2% வச்சு வெற்றி பெற முடியாது.
கரெக்ட்.
அப்ப திமுகவுடைய ஓட்டு அங்க சேருது.
கரெக்ட்
சேரும் பொழுது ஒரு 30% 35% வரும்பொழுது வெற்றி அடைகிறாங்க. அதுவே ஒரு ஜனநாயக முறை தானே, எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெறுறது அப்படின்றது. இந்த 2% வச்சு வெற்றி பெற முடியாது, என் கூட வா, நம்ம எல்லாம் சேர்ந்து வெற்றி பெறுவோம் அப்படின்றதே ஒரு நல்ல ஒரு முறை தானே.
கரெக்ட் கரெக்ட்.
அதை தாண்டி நீ மினிஸ்டர் கேபினெட்ல இடம் கொடு அப்படின்றது கொஞ்சம் மேல போதும், ஒரு படி மேல.
இப்ப கம்யூனிஸ்டுக்கு ஓட் போடுறவனும் காங்கிரஸுக்கு ஓட் போடுறவனும் விசிகேக்கு ஓட் போடுறவனும் திமுக கூட்டணி ஜெயிக்கணும், திமுக பவருக்கு வரணும், பாஜக அதிமுக பவருக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் ஓட் போடுறாங்க. சோ அந்த ஸ்பிரிட்ல இந்த அலையன்ஸ் பவருக்கு வருதுன்னு வச்சுக்கோ. பவருக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஓட்டு போட்ட ஆட்களுக்கும் நீங்க பவரை ஷேர் பண்ணி கொடுக்கணும்ல. நீங்க தானே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றீங்க. நீங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு இந்த மக்களும் ஓட் போட்டிருக்காங்கல்ல. அதுல கம்யூனிஸ்டுகளோட 2% இருக்கட்டும், நான் எக்ஸாக்டா தெரியல, சும்மா மேலோட்டமா சொல்றேன், 2% இருக்கட்டும், காங்கிரஸோட 5% இருக்கட்டும், அதுக்கும் ரெப்ரசன்டேஷன் நீங்க கொடுக்கணும்ல. ஏன்னா அவங்க ஓட்டு போட்டு தானே நீங்க பவருக்கு வந்திருக்கீங்க. ஆனா பவர் மட்டும் எங்களோட 30%க்கு தானே, அது எப்படி கரெக்டா இருக்கும்? உங்களோட 30%க்கு மட்டும் எல்லா பவரும் வரக்கூடாது, மற்றவங்களுக்கும் நீங்க கொஞ்சம் பிரிச்சு கொடுக்கணும். அது கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கூட நியாயமா இருக்கும். சமூக நீதி இன்னும் கொஞ்சம் கூட சோசியல் ஜஸ்டிஸ் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.